அனைவருக்கும் வணக்கம். இது ஜென்டாக். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சமீபங்கள்ல கூட்டணி ஆட்சி தொடர்பா நிறைய விவாதங்களை பார்க்க முடியுது. இந்திய அளவுல நிறைய மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சி என்பது இருக்கு. நம்ம பக்கத்துல கேரளாவாகட்டும், கர்நாடகமாகட்டும், சாரி ஆந்திராவாகட்டும், இந்த மாதிரியான மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சிகளை நாம் பார்க்கிறோம். Tamilnadu ல அது சாத்தியமா? ஏன்னா சமீபத்துல Tamil அரசியல் சூழல்ல நிறைய கட்சிகள் அது தொடர்பா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் முதல்ல?
இதுல கூட்டணி ஆட்சி Tamilnadu க்கு ஏன் வரல, அது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அடிக்கடி பேசுவதை பார்க்கும்போது இயல்பாக ஒரு மனிதருக்கு என்ன எண்ணம் வருதுன்னா, கூட்டணி ஆட்சிங்கிறது சிறந்தது, தனி கட்சி ஆட்சியை விட சிறந்தது அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ம்.
அதுல ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை அவர்களுக்குள்ள இருக்கக்கூடும். அதனால அவங்க அப்படி சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி பொதுமைப்படுத்தி தனி கட்சி ஆட்சியையோ அல்லது கூட்டணி ஆட்சியையோ வரையறுத்து விட முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
கூட்டணி ஆட்சி என்றால் ஜனநாயகம், தனி கட்சி ஆட்சி என்றால் சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்வது முழுமையான உண்மை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதே சமயத்துல தனித்த ஆட்சியில சிறந்த நிர்வாகம் இருக்கும், கூட்டணி ஆட்சியில ஒரே குழப்பம்தான் இருக்கும், ஆளுக்கு ஒரு பக்கம் இழுப்பாங்கன்னு சொல்வதும் சரியில்லை,
ம்.
அதுவும் முழுமையாக சரியில்லை. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே சொல்லணும், ரெண்டையுமே எப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஏன்னா இந்த பக்கம் இருக்கணும் அல்லது அந்த பக்கம் இருக்கணும். கூட்டணி ஆட்சி சிறந்ததுன்னு சொல்லணும் அல்லது தனி கட்சி ஆட்சி சிறந்ததுன்னு சொல்லணும். ரெண்டுமே ஒவ்வொரு விதத்துல சிறந்தது, இன்னொரு விதத்துல மோசமானது அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா எதை பற்றியுமே பேச முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த வகையில இப்ப திடீரென்று இவங்க எல்லாரும் கூட்டணி ஆட்சின்னு பேசுவது கூட்டணி ஆட்சியினுடைய ஜனநாயக தன்மைக்காக இல்லை, அல்லது தங்களுடைய கட்சிக்கு ஒரு அமைச்சர் பதவி வேண்டும் என்பதற்காகவும் இல்லை.
ம்.
ஏன்னா அது சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறது இந்த கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகின்ற கட்சிகளுக்கு தெரியும்.
ம்.
அவங்க எங்க நிக்கிறாங்க, யாரோட சேர போறாங்க, அந்த அந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கள யதார்த்தம் வந்து அந்த கட்சிகளுக்கு தெரியும். அதனால அவங்க கேட்பது எதுவுமே வெளித்தோற்றத்துக்கு தெரியக்கூடிய விஷயங்களுக்காக கேட்பதாக நான் நினைக்கல.
ம்.
நான் அவங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னு கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறதாக நினைக்கிறேன். அவங்க ஒரு நேரேட்டிவை செட் பண்ண விரும்புறாங்க.
ம். என்ன என்ன நேரேட்டிவ் சார்?
அதான் திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும் கட்சியாக தனி இல்ல பெரும்பான்மை பெற்று கூட்டணியே பெரும்பான்மை பெறும், அதுல திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக பெரும்பான்மை பெறும், அது ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக களத்தில் இருந்து கிடைக்க கிடைக்க அவங்க அப்படிலாம் நடக்காது அப்படின்னு சொன்னா சரியா இருக்காதுங்கிறதுக்காக இனிமேல் கூட்டணி ஆட்சி தான், இனிமேல் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்ல தொடங்குறாங்க.
ம். ம்.
வெவ்வேறு கட்சிகள் முன்வைக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து முதல்ல சொன்னாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு. அவங்க ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்களாங்கிறத அவங்க சொல்லல.
ம்.
அதற்கு பிறகு விஜய் சொல்றாரு, எங்களுக்கு தனிப்பெரும்பான்மை கொடுப்பாங்கன்னு மக்கள் நினை கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், இருந்தாலும் எங்களை நம்பி வந்த அந்த பெருந்தனவான் வந்து பெருங்கருணையோடு அவரை நம்பி வந்த கூட்டணி கட்சிகளுக்கு போனா போகுதுன்னு இரண்டு அமைச்சரவையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறதாக சொன்னார்ல, அந்த பேச்சு வந்தது.
ம். ம்.
அதற்கு அதற்கு முன்னால் இருந்தே வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தொடக்க கால முழக்கங்கள் முழக்கத்தை தூசி தட்டி ஒரு வீடியோவாக போட்டு அது ஒரு சர்ச்சையானது.
ம்.
அவங்க கேட்டது வேற. அவங்க அவங்க வந்து ஒரு பேச்சினுடைய பேச்சின் ஊடாக திருமாவளவன் பேசிய பேச்சின் ஊடாக குறிப்பிட்டதை அந்த வீடியோவை திரும்ப போட்டதுனால அது சர்ச்சையாக உருவாக்கப்பட்டது.
ம்.
இது எல்லாத்துக்கும் பின்னாலேயும் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி, அதுல பாமக இடம்பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
கூட்டணி ஆட்சி.
இந்த இந்த பாமக இடம்பெறும், பாஜக இடம்பெறும் அப்படின்னா பாஜக பாமக எல்லாரும் ஒரே கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்க வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்களா அப்படிங்கிறத அவங்க சொல்லணும்.
ம்.
அவங்க சொல்ல மாட்டாங்க அதை.
ம்.
அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னா திமுக பெரும்பான்மை பெற்று தனி கட்சி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத அந்த கருத்தை உடைப்பதற்காக இவங்க பதில் கதைகளை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு தான் நான் அதை பார்க்கிறேன்.
ம்.
ஒரு கூட்டணி ஆட்சி எப்போ வரும்?
ம்.
ஒரு கூட்டணி வெற்றி பெறுகிறது, அதுல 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 தனி கட்சிக்கு பெரும்பான்மையே, ஒரு கட்சிக்கு தனியே ஒரு கட்சிக்கு பெரும்பான்மையே இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் ஜோதிபாசுவும் புத்ததேவ பட்டாச்சாரியாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பெரும்பான்மை இருந்தாலும் பிற இடதுசாரி கட்சிகள் மூன்றையும் C P I, Forward Bloc, R S P மூன்று கட்சிகளையும் கூட்டணிக்குள்ள சேர்த்து ஒரு கூட்டணி அமைச்சரவையை வெஸ்ட் பெங்கால்ல மேற்கு வங்கத்துல நடத்தியதை நடத்திய மாதிரி பெரும்பான்மை இருந்தாலும் கட்சிகளை சேர்க்கிறத ஒரு முன்மாதிரியாக கொள்ளலாம்.
யாருக்கும் பெரும்பான்மை இல்ல. ம். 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 ம்.
இப்படி இப்போ சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேசத்துல அந்த மாதிரி செய்திருக்கிறாரு. பிரதமர் நரேந்திர Modi ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அந்த அதே மாதிரி செய்திருக்கிறாரு. ஆனா அவங்க எல்லாம் கூட்டணி கட்சின்னு கூட்டணி கட்சியை அமைச்சரவையில சேர்த்தாலும் பெரும்பான்மை அவர்களுக்கு இருக்கிற சூழல்ல அமைச்சரவைக்குள்ள இந்த அமைச்சர்களுக்கு என்ன ரோல் இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதை பற்றி பேச வேண்டாம், இப்ப நம்ம பேசுற சப்ஜெக்டுக்கு அது தேவையில்லாதது.
ம். அதான். அதான் அப்ப பல மாநிலங்கள்ல இந்த மாதிரியான நடைமுறை இருக்கும்போது, Tamilnadu ல அது அது அந்த அளவு ஏன் ஒரு ஒரு முன்முயற்சியா கூட பார்க்க முடியலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
சரி, Tamilnadu ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேக்குறீங்க.
ம்.
சரி, எப்போ எப்படி இருந்தால் வரும்? திமுக கூட்டணி ஜெயிக்குது அல்லது அண்ணா திமுக கூட்டணி ஜெயிக்குது, திமுகவுக்கு பெரும்பான்மை இருக்கு, அது கூடவே காங்கிரஸையும் பெரும்பான்மை இருந்த போதிலும் காங்கிரஸ், VCK, சிபிஐ, சிபிஎம் அரசுக்குள்ள சேர்த்தால் வரும்.
ம். ம். ம், ம். ஆமா.
அப்படி சேர்க்கலைன்னா அதிமுகவும் அதே மாதிரி அவங்க வெற்றி பெற்றார்கள் என்றால் அவங்களுக்கு பெரும்பான்மை இருந்து கூட்டணி கட்சிகளை சேர்த்தால் வரும்.
ம்.
அப்படி கடந்த காலங்கள்ல அப்படி அவங்க சேர்க்கல.
ஆமா.
அப்படி அப்ப ரெண்டாவது ஆப்ஷன் என்ன? கூட்டணி ஜெயிக்குது, ஆனா திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ பெரும்பான்மை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அப்போ எல்லா கட்சிகளும் சேர்ந்ததுக்கு சேர்ந்தால்தான் பெரும்பான்மையே வருது அப்படிங்கிற ஒரு சூழல்ல கூட்டணி ஆட்சி வரும்.
ம்.
மூன்றாவதாக என்ன சொல்லலாம், கூட்டணிக்கு பெரும்பான்மை இல்லை, சிங்கிள் லார்ஜஸ்ட் பிளாக்காக அந்த கூட்டணி இருக்கு, வெளியில இருந்து எல்லாரும் ஆதரவு, யாரோ கொஞ்சம் பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அந்த ஆதரவின் அடிப்படையில இந்த கூட்டணியே ஆட்சி அமைக்குது.
ம்.
அல்லது வெளியில இருந்து யாராவது உள்ள வர்றாங்க உள்ள வர்றாங்க புதுசா உள்ள வர்றாங்க, இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு உள்ள வர்றாங்க, அவங்களையும் சேர்த்து ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்கிறோம் அப்படின்னு ஒரு சூழல் வந்தால் வரும்.
யாராவது சப்போர்ட் பண்றாங்க. ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகான முடிவுகள் வரும் நாளில் என்ன சூழல் வரும்? இன்றைய நாளில் இருக்கக்கூடிய சூழல் அப்படியே தொடரும் என்றால்,
ம்.
மற்றவை மாறாமல் இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்வீப் பண்ணிட்டு போயிடும்.
ம்.
அதனால இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆஹ்
இது வந்து திமுகவை வந்து பலவீனப்படுத்துவது இல்ல பலவீனமாக தோற்றத்தை உருவாக்குவது அப்படிங்கிற நரேட்டிவ் சொல்றீங்க சார். எனக்கு இன்னொன்னு என்ன தோணுது அப்படின்னா, அதிமுக இந்த விவகாரத்துல பெரிய அளவு ஒன்றும் ஓப்பன் டாக்கா எதுவுமே பேசல. ஆனா அவர்களும் கூட்டணி ஆட்சியை ஆதரிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இல்லாதவர்கள் அப்படிங்கிறது தான். அதாவது கூட்டணி ஆட்சியாக ஆட்சியை கொண்டு போவதில் உடன்பாடு இல்லாதவர்களாகத்தான் தெரியுது. அப்போ அதிமுகவிற்கும் இது சைலண்டான ஒரு மெசேஜை பாஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க கூடாது.
அதிமுகவுக்கு சைலண்டான மெசேஜை பாஸ் பண்ணுது, அது உண்மைதான். ஏன்னா அவங்க வந்து கடந்த காலங்கள்ல இருந்ததை விட இப்போது பலவீனமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது இந்த நேரத்துல இதை கேபிட்டலைஸ் பண்ணாதான் நம்ம பயன்பெற முடியும் அப்படின்னு அவர்களோட கூட்டணி சேரக்கூடிய கட்சிகள் வந்து முயற்சி செய்யும்.
ம். ம்.
ஆனா அதற்கு அவங்க தயாராக இருக்கிறாங்களா? செல்லூர் ராஜு சொன்னதை வந்து அதிமுகவினுடைய நிலைப்பாடாக நாம் எடுத்துக்கொண்டால் அவர் உடனே திமுக கூட இன்னும் மறுக்கல அதை.
ம். ம்.
செல்லூர் ராஜு திமுகவுக்கும் சேர்த்து பதில் சொன்னாரு, திமுக அண்ணா திமுக இரண்டுமே கூட்டணி ஆட்சியை ஏற்பதில்லை அப்படின்னு செல்லூர் ராஜு பதில் சொன்னாரு.
ம். ம்.
ஆனாலும் மீண்டும் மீண்டும் அந்த குரல்கள் பாஜகவிடமிருந்து வருகிறது, பாமகவிடமிருந்து வருகிறது, விஜயிடமிருந்து வருகிறது, தவேக்க தேவேக்க அந்த கட்சியிடமிருந்து வருகிறது.
ம்.
விசிகல ஒரு நபர் வந்து அந்த கருத்தை எப்போவெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போவெல்லாம் புஷ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
இது எல்லாம் நடக்குது. அது எல்லாமே வந்து திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காதுங்கிற எண்ணத்தை மக்கள் மத்தியில விதைப்பதற்காக திட்டமிட்டு நடக்கக்கூடிய விஷயமாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம். அந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படிங்கிற அவங்க சொல்லக்கூடிய அந்த முழக்கத்தை நீர்த்து போக செய்வதற்கான ஒரு முயற்சியா அவங்க செய்யறாங்கன்னு பார்க்கலாம். அப்படிதானே சார்?
ஆஹ் பார்க்கலாம். ஏன்னா அவங்க இருநூறு அப்படிங்கிற இலக்கை நிர்ணயிச்சிருக்கிறது இருநூத்தி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல லீடுல இருந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில்.
ம்.
அந்த ரெண்டாயிரத்தி சாரி இருநூத்தி இருபத்தி நாலு இடங்கள்ல அவங்க முன்னணியில இருந்ததை வச்சுட்டு ஒரு இருநூறு இடங்கள்ல நம்ம கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் நிர்ணயிக்கிறாரு.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தா எனக்கு என்ன புரியுதுன்னா, அவங்க அந்த நோக்கத்துல செய்தாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஒரு களம் வந்து தங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு மிதப்புல, அது ஒரு பெரிய சொல்லாக இருந்தால் அந்த ஒரு மன நிறைவுல தீவிரமாக வேலை செய்ய வேண்டிய தீவிரத்தன்மையை குறைத்து குறைத்து சும்மா இருந்துட்டாங்கன்னா எப்படியும் ஜெயிக்க தான் போறோம், நம்ம நம்மை மிஞ்சி ஜெயிக்கிறதுக்கு இங்க யாரும் இல்லை அப்படின்னு ஒரு நினைப்புல கம்முன்னு இருந்துட்டாங்கன்னா, கேடஸ் கம்முன்னு இருந்துட்டாங்கன்னா வாய்ப்பு இல்லாம ஒருவேளை அது நெகட்டிவா போயிடக்கூடும் அப்படிங்கிறதுனால அவர்களை அவர்களுக்கு ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்கிறதுக்கு தூண்டியிருக்கிறார் அப்படின்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். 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 ம்.
நானூறுன்னு மக்களவைத் தேர்தலில் பாஜக சொன்னதாக நான் நினைக்கல.
ம்.
இருநூறுங்கிறது ஏற்கனவே அச்சீவ் பண்ணுன ஒரு விஷயம், மக்களவைத் தேர்தலில் அச்சீவ் பண்ண விஷயம்.
ம்.
அந்த இருநூறை மீண்டும் பெற வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தும் விதமாகவும் தொண்டர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் தான் அந்த இருநூறுங்கிற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது மிக உறுதியாக கிடைத்துவிடும் திமுகவுக்கு அப்படிங்கிற எண்ணம் எதிர்கட்சிகளுக்கு, வெவ்வேறு எதிர்கட்சிகளுக்கும் இருக்கிறதுனால அதை நல்லிஃபை பண்றதுக்காக, மக்கள் மனசுல இருந்து அழிக்கிறதுக்காக அதெல்லாம் நடக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி தான், அந்த கூட்டணி ஆட்சியில நாங்களும் இருப்போம் அப்படின்னு ஒரு தியரியை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அதை பற்றி சொல்லுது இல்ல.
ம்.
அதற்கு ஒரு நாள் முன்னாலேயே நிறுவனர், பாமக நிறுவனர் வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு பேசியது அப்படின்னு ஒரு கருத்தை போட்டிருந்தார்ல.
ராமதாஸ் அவர். ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு ரெக்டிபிகேஷன், இந்த நிமிடம் வரை நாங்கள் பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு.
பாஜகவில். ம். ம்.
ஆனா அன்புமணி என்ன சொல்றாரு இப்போ, கூட்டணிங்கிறது தேர்தல் காலத்துலதான் முடிவு செய்யப்படும் அப்படின்னு.
ம்.
ஆசிஃப் இப்போது வந்து எந்த கூட்டணியிலும் இல்லாமல் தனியாக இருப்பது போல ஒரு கருத்தை வந்து அவர் இப்ப வெளியிடுகிறார்.
ம்.
அதற்கு பாம்ப அப்படித்தானா அப்படின்னு பாஜக தான் அவங்களை கேட்டுக்கணும். எங்களுடைய கூட்டணியில இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு அவங்க தான் கேட்கணும்.
அப்ப அப்ப ஆரம்பத்துல வந்து ஆதவ் அர்ஜுனா வெளிப்படுத்தின கருத்தை வெளியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க கூட்டணிக்குள்ள வந்து இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. இன்னொன்னு திமுகவை பலவீனப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகவும் இதை பயன் பார்த்துக்கிறாங்க. அப்படி
அவங்க கூட்டணிக்குள்ள அவர்களுடைய வாய்ப்பை பிரகாசிக்க செய்வதற்காக இந்த முழக்கத்தை பயன்படுத்துகிறார்கள்னு நான் நினைக்கல. ஏன்னா அவங்க தாங்கள் போட்டியிடுவதே அந்த கூட்டணியாக போட்டியிட்டாலும் சரி தனியாக போட்டியிட்டாலும் சரி போட்டியிடுவதே இரண்டாவது இடத்துக்கு தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே. அவ- அவங்களுக்கு வந்து இதற்கு அஹ், முதலிடத்துக்கான போட்டி இல்லை, ஆனா இன்னொரு கூட்டணிக்குள்ள போகும்போது இப்படி ஒரு வாய்ஸை கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்கன்னு பாக்கலாமா சார்?
ஆமா, ஆஹ் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதான் கேட்கிறேன். ம்.
ஆனா கூட்டணியாக போட்டியிட்டு ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை கிடைச்சிருச்சுன்னா சட்ட ரீதியாக கூட்டணிக்கு முழுக்க எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இந்திய அரசமைப்பு சட்டம் ஏதாவது அப்படி சொல்லுதா? இல்ல. அதன் அடிப்படையில வந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஏதாவது சொல்லுதா?
ம். ம்.
இல்ல. சட்ட ரீதியான கட்டாயம் எதுவும் இல்லை.
ம்.
அதனாலதான் தனிப்பெரும்பான்மை கிடைத்த கட்சிகள் வந்து தனி கட்சி ஆட்சி நடத்துகின்றன. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் பி வி நரசிம்மராவ் பிரதமராக ஆட்சி நடத்தினார்ல, அவர் காங்கிரஸ் கட்சிக்கே பெரும்பான்மை கிடையாது.
ம்.
வெளியிலிருந்து கிடைத்த ஆதரவை வச்சுதான் அவர் வந்து ஆட்சியை நடத்தினார்.
ஆதரவு.
ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாகத்தான் ஐந்து வருடங்களும் நடத்தினாரு.
ம். ம்.
அப்படி கூட்டணி கட்சியில கூட்டணி ஆட்சி தரோம், அதிகாரத்துல பங்கு தரோம், நீங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து ஆதரியுங்க, வெளியில இருந்து ஆதரிப்பதற்கு பதிலாக அவர் யாரோடையும் டீலே பேசல.
ம். ம்.
அவர் மைனாரிட்டி ஆட்சியாக தான் நடத்தினாரு.
ம். இப்போ இந்த வாய்ஸ் எல்லாம் சார், திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவர்களை ஏதாவது ஒரு அஹ், ஒரு ஒரு வாய்ஸை கிளப்புறதுக்கு ஏதாவது முயற்சி ஏதாவது நடக்குமா? அவங்க இல்ல அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மேஜரான பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் திமுக கூட்டணியில இருக்குல்ல, அந்த பார்ட்டிஸ் எல்லாம் என்ன பொசிஷன்னு பார்ப்போம்.
ம். ம்.
திமுக கிட்ட அவங்களால திமுகவோடு அவங்க அதை பேசி கருத்தொற்றுமையாக அந்த கூட்டணியில இருந்து கூட்டணி ஆட்சின்னு போயிட்டாங்கன்னா அது வரவேற்கத்தக்கது.
ம்.
ஆனா திமுகக்கு தனி கட்சி ஆட்சி அப்படிங்கிறது தான் தங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்க வேண்டும், தங்களுடைய ஆட்சி மட்டும்தான் இருக்கணும்னு திமுக நினைக்கும் போது இந்த கட்சிகளால என்ன செய்ய முடியும்னு பார்த்தா, முதல்ல பிரதானமான கட்சி காங்கிரஸ்.
ம். ம்.
காங்கிரஸுக்கு வந்து Tamilnadu ல கூட்டணி ஆட்சிக்கு போவதை விட
ஒன்- ம- ம- ஒன்றியத்துல
ஒன்றியத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மீண்டும் ஒன்றிய ஆட்சியை காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி பிடிக்க வேண்டும் என்பதுலதான் முழு கவனமும் இருக்கும் இருக்கிறது.
ம்.
அதுதான் நியாயமானதும் கூட.
ம்.
அதனால இங்க அதை வலியுறுத்துற வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க.
ம்.
காங்கிரசினுடைய டெல்லி தலைமை அதை செய்யாது.
ம்.
அதனால காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி கேட்காது.
ம்.
அதுக்கப்புறம் சிபிஐ சிபிஎம்,
ம். அவங்க ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க சார், நாங்க எங்களுக்கு அதெல்லாம் கேட்க மாட்டோம்னு ஒரு பேட்டியில கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார்.
ஆமா, அவங்க ரெண்டாயிரத்தி நாலுல மன்மோகன் சிங் ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கும் போது அவங்க கையில ஐம்பது அறுபது பேர் இருந்தாங்க.
வெளியில இருந்தாங்க. ம்.
இன்றைக்கு அஞ்சு பேர் இருக்காங்க, நாலு பேர் அதுல Tamilnadu ல இருந்து வந்தவங்க.
Tamilnadu ல.
Tamilnadu ல இருந்து அந்த அதுல சிபிஐக்கு ரெண்டு பேரும் சிபிஎம்முக்கு ரெண்டு பேரும் கிடைக்கிறாங்கன்னா அந்த இடம் வந்து இந்த கூட்டணி காரணமாக வந்தது.
ம்.
தனித்து நின்று அவங்க எம்பி சீட்டு வெல் வெல்றது Tamilnadu ல கிடையவே வாய்ப்பே இல்லை.
ம்.
அந்த உண்மை நிலை அவங்களுக்கு தெரியும். அதனால ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற கோரிக்கையை அவர்கள் முன்வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
மறுமலர்ச்சி திமுகவுக்கும் அதே நிலை தான்.
ம்.
அதுக்கப்புறம்
விசிகே.
விசிக விசிகக்கு ஆரம்ப காலத்துல அவங்க முதலமைச்சராக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டு அதுல நூத்தி பதினெட்டு இடங்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு தங்களுக்கு இல்லை என்று முழுமையாக உணர்ந்த கட்சி அது.
ம். அவர் நேற்று அறிக்கையிலையும் அவர் குறிப்பிட்டிருந்தார் சார், நமக்கு அது கட்டமைப்பு ரீதியாக பலமும் அதுவும் வரக்கு இன்னும் நம்ம நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்கு, அதில் கவனம் செலுத்துவோம், அது இன்னும் நீண்ட ஒரு தொலைவு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அவர் அறிக்கையிலையும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
ஆமா, சோ விசிக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்தி அதுல இருநூத்தி நூத்தி பதினெட்டு இடங்கள் வெற்றி பெற்று அவங்க ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லாத சூழல்ல தங்கள் கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு அமைச்சர்களாக பொறுப்பு கிடைத்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு விளைவுல ஆரம்பத்திலேயே அந்த முழக்கத்தை முன்வைத்தார்கள்.
ம். ம்.
அவ்வளவுதான். அதை தாண்டி அதுவும் இப்போதைக்கு பிராக்டிக்கலா ரியலைசபிள் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரியறதுனால அவங்களும் அதை திமுக கூட்டணிக்குள்ள வலியுறுத்த போவது இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்குள்ள வேல்முருகனோ அல்ல அதுக்கப்புறம் ஈஸ்வரனோ இந்த கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
அதனால அங்க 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 கூட்டணிக்குள்ள இது தொடர்பாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆனா வெளியிலிருந்து பாஜக ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், பாமக ஒரு பக்கம் அதை முன்வைக்கிறாங்க.
பாமக. ம்.
அதைத்தான் வந்து இழிவுபடுத்துறீங்க எங்களை அப்படின்னு பாலகிருஷ்ணன், சிபிஎம் பாலகிருஷ்ணன் சொல்றாரு, திருமாவளவனும் சொல்றாரு.
பதவிக்காக நாங்க வந்துருவோம்னு சொல்லி இப்படி ஒரு அறிவிப்பு.
வந்துருவோம், பதவி வெறி, அமைச்சர் பொறுப்பு தர்றோம் அப்படின்னு சொன்னா வந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க, நாங்க அப்படி இல்லை அப்படின்னு அவங்க பதிலும் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு.
ம். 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 ம்.
இந்த மாதிரி பின்னணியில தான் இந்த கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிற முழக்கங்களை பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
இதுல அதிமுக சார்ந்தவர்களும் திமுக சார்ந்தவர்களும் அல்லது அதிமுகவை ஆதரிப்பவர்களும் திமுகவை ஆதரிப்பவர்களும் ஒரு தவறான கொட்டேஷனை இதுல வந்து பயன்படுத்துறாங்க. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றது.
ம்.
அது முழுக்க முழுக்க மாநில உரிமைகள் சார்ந்ததும் கூ
ம்.
கூட்டாட்சி சார்ந்ததும், அதாவது ஃபெடரலிசம், ஆங்கிலத்துல ஃபெடரலிசம் சார்ந்தது, அட்டானமி சார்ந்தது.
ம். ம்.
மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது தனிக்கட்சி ஆட்சிங்கிற மீனிங்ல அண்ணா பயன்படுத்தவில்லை.
ஓகே. அத இங்க அப்படி வேற டெர்ம்ல புரிஞ்சுக்கிட்டு.
அது அட்டானமி அப்படிங்கிற மாநில சுயாட்சிங்கிறது ஸ்டேட் அட்டானமிங்கிற பொருள்ல பயன்படுத்திய சொல் அது.
ஓகே. ம்.
மத்தியில் கூட்டாட்சிங்கிறது ஃபெடரலிசம் இன் சென்டர் அப்படின்றதுக்காக சொன்னது.
ம். ஓகே.
ஆனா இங்க வந்து ஒன்றியத்துல கூட்டணி ஆட்சி, Tamilnadu ல தனி கட்சி ஆட்சிங்கிற மீனிங்ல அண்ணா சொன்னதாக ஒரு தவறான புரிதல்ல மிக தவறாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது மட்டும் சில விவாதங்கள்ல சிலர் பேசும்போது புரிந்து கொள்ள முடியுது.
ம். ஓகே. மிக்க நன்றி சார். பல கேள்விகளுக்கு கொஞ்சம் தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.